மகளிர் உரிமை தொகை பெற விடுபட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். சட்டசபையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. ஜூன் மாதம் 4ஆம் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்க இருக்கிறது என்றும், அந்த நேரத்தில் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருந்தார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல் அறிக்கையில் அறிவித்தபடி மகளிருக்கு மாதம் ரூபாய் 1000 நிதியுதவி வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. இதற்காக பல்வேறு விதிமுறைகள் உருவாக்கப்பட்டிருந்தது. தகுதியான பயனாளிகளுக்கு அவர்களின் வங்கி கணக்கில் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி ரூபாய் 1000 வரவு வைக்கப்பட்டு வருகிறது. தற்போது பயனாளிகளின் எண்ணிக்கை 1,14,00,000 இருந்து வருகிறது. இந்நிலையில் புதிதாக ரேஷன் கார்டுகள் பெற்றவர்களும் பயனாளிகளுக்குரிய தகுதிகளை பெற்றவர்களும் இந்த திட்டத்தில் இணைப்பது தொடர்பாக ஆலோசனைகளை அரசு மேற்கொண்டு வந்து பொதுமக்களும் இது தொடர்பான மனுக்களை எம்எல்ஏக்களிடம் வழங்கி வந்தனர். இதற்கிடையே துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் 3 மாதங்களில் புதிய பயனாளிகள் இந்த திட்டத்தில் இணைக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார். இந்த சூழ்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட பயனாளிகள் ஜூன் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டசபையில் தொழில்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி உறுப்பினர் ஈஸ்வரன் பேசினார். அப்போது அவர், மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரையில் இன்னும் அதனை பெறாதவர்களுக்கு வழங்குவதற்கான உரிய நடவடிக்கையை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில் அளித்து கூறியதாவது, உறுப்பினர் ஈஸ்வரன் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பற்றி குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கக்கூடிய அந்தந்த திட்டத்தின் கீழ் 1,14,00,000 பேர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தகுதி வாய்ந்த எல்லோருக்கும் அந்த பணம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னும் இதிலே விடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றே கோரிக்கையும் அரசாங்கத்தின் கவனத்திற்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த அவையிலும் அது எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் கீழ் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கைகளை ஏற்று அவற்றை உடனடியாக நிறைவேற்றி பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறியுள்ளார். ஆகவே அந்த பணியை பொறுத்தவரையில் வருகின்ற ஜூன் மாதம் 4ஆம் கட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் கோரிக்கைகளை கேட்கக்கூடிய பணிகளை நாங்கள் தொடங்குகிறோம். இந்த பணி 9,000 இடங்களில் நடைபெறுகிறது. அப்படி நடைபெறும் போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்கிறதோ அவர்கள் முறையாக விண்ணப்பித்தால் நிச்சயமாக விரைவில் அவர்களுக்கு வழங்கப்படும். இவ்வாறு அவர் பேசினார்.